நேற்றே கூப்பிட்டு வர வேண்டியதானே? ம் ம் மெது சறுக்கு, நீ சறுக்கு சறுக்கு சறுக்கு. ஆ ஆ சறுக்கு. ஆ ஆ நீ சறுக்கு இப்போ. ம் ம் மெதுவாக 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 வரணும், மெதுவாக வரணும், மெதுவாக வரணும். ம்
என்ன பார்த்துக்கிட்டா?
சாய் தெய்வீகன் நல்லா சொல்லு.
சாப்பிட்டு.
ம் உங்கள் பேர் என்ன கேளு, அண்ணா கேளு.
ஆச்சியா ஆச்சியா. ஏய், உன் போய் வா வாய் வாய் வாய்.
ம் ஐ ஜீப்பு. அடிக்கக்கூடாதுப்பா, தாத்தா வலிக்கும். ஆ ம் சரி.
ஏய், நீ.
ம் ஐ யார் வாங்கி கொடுத்தா?
ஏய், சரக்குலாலே.
யார் வாங்கி கொடுத்தா? ஆ
சரக்குலாலே.
என்னது சொல்லக்கூடாதா?
சரக்குலாலே.
ஏன் யார் வாங்கி கொடுத்தாங்க? ஏன் ஆயா இல்லை, ஏன் சொல்லக்கூடாது?
சரக்குலாலே. சரக்குலாலே.
சரி சொல்லக்கூடாது, சரி சொல்லலை. ம் ம் ஆ சரி. இந்த பாரு, ஒன்றும் எடுக்கக்கூடாதா? சரி எடுக்கல.
ஏய்,
இது எடுக்கலாமா? ம் விளையாடு விளையாடு. ஆ அப்பா எப்படி அது? ஆ ஆ அச்சா, அப்படி போடக்கூடாது, விழுந்துடும். ஐ ஆ கை துரு துருங்குது உனக்கு. ஆ ஆ
வந்துச்சு.
ஒஞ்சிச்சா? ம் மாட்டு, நீ மாட்டு. இந்த இங்கே இருக்க இந்த பக்கம் மாட்டு, இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம். ம் ஆ மாட்டு, இது மாட்டு, சக்கரை மாட்டு, நீ மாட்டு.
அச்சோ, இல்ல.
ம் அங்கே ஒன்று விழுந்துச்சா? சரிப்பா, தாத்தா தெரியல. ம் ஓ மாட்டு மாட்டு. எப்படி மாட்டுவீங்க? ம்
எனக்கு மாத்த தெரியல.
மாட்டு தெரியாதா? ஆ
ஏய், நீ மாத்துடா.
நான் ஏன் மாட்டுறேன், நீ தான் மாட்டணும். யார் மாட்டுங்க, நீங்கள் மாட்டு.
மாத்துங்க. ஏய், மாத்துங்களா?
யார் விளையாடுறது?
ஏய், மாத்துங்க.
விளையாடுறது யார்?
ஏய், மாத்துங்க.
கேமராவில் பார்க்கறதுக்கு இந்த சைஸை பார்த்து ஜனங்க ஏமாறுவாங்கன்னு.
ஏய், போட்டோ எடுக்காத.
எடுக்கல, வச்சாச்சு.
ஏய்.